வாரேனம்மா வாரேனம்மா வளர்த்த கிளி வாரேனம்மா.
ஏய் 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 எப்பா, அது பாரு, அந்த ஆள் கடுமையான அடிக்கிறாரு.
என்னம்மா?
என்ன அது பாரு, சேர் மேல உட்கார்ந்து.
அடிக்கல வாமா.
சேர் மேல உட்கார்ந்து அடிக்கிறாரா? சேர் மேல.
இங்க வாமா வா.
வாரேனம்மா வாரேனம்மா வளர்த்த கிளி வாரே.
வாரேனம்மா வாரேனம்மா வளர்த்த கிளி வாரேனம்மா. அடி வளர்த்த கிளி வாரேனம்மா வளர்த்த கிளி
வந்த கிளி வாரே, நான் வாரி கொடுக்க போறேன்.
மாறி கொடுக்க போறேன்.
வந்த கிளி வாரே, நான் வாரி கொடுக்க போறேன்.
வளர்த்த கிளி வாரேன் மாறி கொடுக்க போறேன்.
எப்போ
ஏம்மா ஏன் என்னாச்சு?
எப்பா, நான் கோட்டையில பெண் பிறந்த குடிசையில வாக்கப்பட்டேன். கோட்டையில பெண் பிறந்த குடிசையில வாக்கப்பட்டேன். குடிசையில வாக்கப்பட்டு இந்த குடிகாரனா தேர்ந்தெடுத்தேன். குடிசையில வாக்கப்பட்டு இந்த குடிகாரனா தேர்ந்தெடுத்தேன். எப்போ எப்பா, கட்டிக்க ரவிக்க இல்ல, போட்டு படிக்க பயம் இல்ல.
ஏம்மா
கட்டிக்க ரவிக்க இல்ல, போட்டு படிக்க பயம் இல்ல. சாராயத்துல இருந்தா எடுத்து போட்டு குடிக்கிறான். சாராயத்துல இருந்தா எடுத்து போட்டு குடிக்கிறான்.
நல்லா பாடுறான்,
சொத்துல கல்லிருந்தா தூக்கி போட்டு அடிக்கிறான்.
நல்லா பாடுறான். இந்த பவன் தான் நம்ம ஊருக்கு தேதி கேட்டுச்சு, தேதி இல்லைன்ட்டாரு.
சொத்துல கல்லிருந்தா தூக்கி போட்டு அடிக்கிறான். எப்போ இந்த பூமியிலே நான் பெண்ணா பிறந்து இந்த பொட்ட பையனுக்கு வாக்கப்பட்டேன். எப்பா பூமியிலே நான் பெண்ணா பிறந்து இந்த பொட்ட பையனுக்கு வாக்கப்பட்டேன். எப்போ
மூணு மாதம் கருதுல.
எப்பா ஒரே வேக்காடக்குது, பேர் வைப்பா.
வேணுமா பேனு?
ஏப்பா எவ்வளோ பேருக்கு எப்பா என்ன கேட்டாங்க.
ஆ ஆமா, அதுல கொஞ்சம் பேர் இல்லைம்மா.
எப்பா நான் சைக்கிள்கார மாமா நான் கட்டிக்க மாட்டேன், எப்பா வச்சிக்க மாட்டேன்.
ஆ
நான் சைக்கிள்கார மாமா நான் கட்டிக்க மாட்டேன், எப்பா வச்சிக்க மாட்டேன். அவர் தந்தை பொந்தெல்லாம் ஓட்டுவாரே, ஒத்துக்க மாட்டேன். எப்பா போய் போய் சொன்ன பாரு, எப்பா சைக்கிள் கடை வச்சுக்கிறவனுக்கு கட்டிக்க சொல்லி.
ஏம்மா என்ன பண்ணிட்டாமா?
எப்பா
ஆ ஏம்மா ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு தான் போகணும்.
சைக்கிள் ஒரு நாளைக்கு ஒரு சைக்கிள் வாடகைக்கு விட்டா 100 ரூபாய் 200 ரூபாய் சம்பாதிக்கிறான்.
ஆமா கண்டிப்பா தான்
20 சைக்கிள் வச்சிருந்தானா கூட 2000 ரூபாய் சம்பாதிப்பான். ஏமா கட்டிக்க மாட்டேங்குன்னு சொல்றேன்.
இருக்குது, கண்டிப்பா இருக்குதுமா.
எப்பா ஒரே சந்து விட மாட்டேங்கிறான்ப்பா,
ஆ ஐயோ, ஒரு சந்து கூட
வாடகைன்னா அப்படிதான்.
ஒரே சந்து விடாத தேய்க்கிறான்ப்பா.
ஏன் யாரு புத்திவாதி கேட்டவள
அந்த
வாடகை வாடகை.
வாடகை கொடுத்தா அவன் அப்படித்தான் தேய்ப்பான்.
அந்த மாதிரி தானே எப்ப என் உடம்பு தேய்ப்பான்.
ஆமா,
ஓ ஆமா ஏமா.
அவன் வேணாம் எப்ப வேற என்ன சொல்ல.
ஆட்டோக்காரனை கட்டிக்க.
ஓ ஆட்டோக்காரன் கட்டி சொல்றேன்.
ஆ
எப்போ நான் ஆட்டோக்காரன் மாமா நான் கட்டிக்க மாட்டேன், எப்பா வச்சிக்க மாட்டேன். ஆட்டோக்கார மாமா நான் கட்டிக்க மாட்டேன், எப்பா வச்சிக்க மாட்டேன். அவர் தெரு தெருவா ஓட்டுவார, ஒத்துக்க மாட்டேன். எப்பா போய் போய் ஆட்டோக்காரனை கட்டி என்னதான் அப்படி அவுத்து போட்டு ஆடுறாங்க வாயா திறக்கு.
ஏமா ஆ கேட்குறேம்மா. ஆ ஏம்மா ஏன் மாட்டக்கார வேணான்றா?
எப்பா எப்பா ஒரு சிங்கிளுக்கு இங்கிருந்து செங்கமானா கூட 30 ரூபா 50 ரூபா 100 ரூபா வாங்குறானே.
ஆ 100 ரூபாம்மா.
10 சிங்கிள் போனா எவ்வளோ ஆச்சு?
ஏம்மா 10 கிலோ 1000 ரூபாய் ஆச்சு.
1000 ரூபாய் ஆச்சு. அவனை கட்டிக்க மாட்டேங்கிறேன்னு கேட்குறேன்ப்பா.
ஏம்மா ஏம்மா
எப்பா இந்த தெரு எத்தனை வாட்டி எப்போ ஓட்டு வந்து அதில் ஆட்டோ?
அட 100 வாட்டி கூட தான் போவான்.
இந்த தெருவு எவ்வளோ தேயும்?
ஓ அதுவே தேய்ச்சிருன்றே உண்டு.
என் உடம்பு தாங்காது எப்பா அவனை கட்டி வச்சினா.
ஐயா ஐயா ஐயா.
அவன் தேய்ச்சிருவாங்க அப்பா சுத்தமா. ஆ ஆ
ஏம்மா சரி அவனும் வேணாம், இந்த போலீஸ்காரன் கட்டிக்கிறியா?
ஓ போலீஸ்கார கட்டி சொல்றேன்.
ஆ
எப்போ நான் போலீஸ்கார மாமா நான் கட்டிக்க மாட்டேன், எப்பா வச்சிக்க மாட்டேன். நான் போலீஸ்கார மாமா நான் கட்டிக்க மாட்டேன், எப்பா வச்சிக்க மாட்டேன். அவர் உள்ள தள்ளி குத்துவாரே, ஒத்துக்க மாட்டேன். எப்பா போய் போய் போலீஸ்காரன் கட்டி சொல்ல பாருப்பா.
ஏமா சம்பளமா? கவர்மெண்ட் சம்பளம்.
கவர்மெண்ட் சம்பளம் ஆச்சு, கட்டிக்க மாட்டேன்.
ஆமா ஆமா.
எப்பா அவரை கட்டிக்கினா ஒரு வேலை தப்பு தண்டா பண்ணா உள்ள தள்ளி நாங்க நாங்க குத்துறோம்.
ஆ ஆ ஆ ஆமா.
என் உடம்பு தாங்காதுப்பா.
தப்பு பண்ண யாரும் இப்ப நடத்த செய்வோம்.
செக்ஷன்.
ஏமா எங்க மத்தாளக்கார மாமா தான் கட்டிக்கிறியா?
ஓ மத்தளக்கார கேட்டா சொன்னேப்பா, ஆம்பளை வேஷம் வரட்டும் அப்படியே தூங்கி சோமு சோமு சோமுன்னு அடிக்கிறான்.
ஆ ஆ
பொம்பளை வேஷம் வரட்டும் நெக்கி நெக்கி அடிக்கிறான்.
அது இல்ல. ஆ ஆ ஆமா.
அவரை கட்டி சொல்ற நான் மத்தளக்கார மாமா நான் கட்டிக்க மாட்டேன், எப்பா வச்சிக்க மாட்டேன். மத்தளக்கார மாமா நான் கட்டிக்க மாட்டேன், எப்பா வச்சிக்க மாட்டேன். அவர் நிக்கடிப்பார் படுக்கடிப்பார், ஒத்துக்க மாட்டேன். எப்பா போய் போய் மத்தளக்காரனை கட்டி சொல்ல போறேப்பா.
ஏமா ஏமா அவருக்கு கீழ்வா சம்பளம், நல்ல சம்பளம் அவருக்கு.
1500 ரூபாய் சம்பாதிக்கிறாரு.
ஆ ஆமா.
இவரை கட்டி நான் என்ன எப்பா பண்றது?
ஏன்
பாதி நேரம் நிக்க வச்சு அடிக்கிறாருப்பா, பாதி நேரம் படுக்க வச்சு அடிக்கிறாருப்பா.
பாதி நேரம் பாதி பாதி அடிச்சுக்கிறாரு அவரும். ஆ தாங்காதுன்ற.
என் உடம்பு தாங்காதேப்பா.
ஏமா ஏமா இந்த ஊர் தலைவர் தான் வச்சுக்கிறியா?
ஓ இந்த ஊர் தலைவரை கட்டிக்க சொல்ற.
கட்டிக்கிறேன்ற.
எப்போ
ஆ
நான் தலைவர்காரம் மாமா நான் கட்டிக்க மாட்டேன், எப்பா வச்சிக்க மாட்டேன். நான் தலைவர்காரம் மாமா நான் கட்டிக்க மாட்டேன், எப்பா வச்சிக்க மாட்டேன்.
உங்க நாலு இவனே கூட்டு வச்சிடலடா. அவனை கூப்பிட்டா எள்ளு பாறையானோ கொல்ல பாறையானோ அவனை கூட வச்சுக்க.
அவர் கொடுப்பாரோ ஏமாத்துவாரோ ஒத்துக்க மாட்டேன். எப்பா போய் போய் தலைவர் கட்டி சொல்ல போறேப்பா.
ஆ ஏமா
நானும் தலைவர்கிட்ட போவா அது நாள் இல்ல.
ஆ ஆ ஏன் ஏமா ஏமா 5 வருஷமா தலைவர் பதவி.
நாடு போறியா?
தலைவர்கிட்ட நானும் போவா அது நாள் இல்ல.
ஏமா அடுத்து ஒன்று கட்டி கொடுத்துட்டு போலாமா நீ?
5 வருஷம் அவருக்கு பதவி. கேட்டியா?
யாரா
அவங்க சொல்றாங்க அங்கிருந்து.
எப்பா தலைவர்கிட்ட?
ஆ ஆ
எப்பா நானும் ஏரி வேலாட்ட போறதுக்கு நடையா நடந்தேன்ப்பா.
ஆ நீனு ஆ ஆ
எப்பா ஏரி வேலாட்ட இப்ப கேட்டா என்னன்றாரு?
என்னன்றாரு?
ஏரியான வான்றாரு, ஓடியான வான்றாரு.
போக வேண்டியது தானே.
எல்லா இடத்துக்கும் தான் எப்ப போனேன்.
அப்புறம் கொடுக்கல. ஆ வேலை போடல.
வேலையே போட்டு தரலையப்பா.
தெரியும்
தலைவர் பாதியே நான் ராஜினாமா பண்ணிட்டு போன்னு உட்காந்துக்கிறாரு.
தலைவர்.
அவர் வேலை எப்ப எனக்கு?
சரி யார் தான் கட்டிக்கிறேன்? ஏமா ஆ
எப்பா எப்பா போய் போய் இந்த நொல்ல கண்ணு குட்டியப்பா.
சொல்லுமா.
எங்க போட்டான்னு தெரியலையா? கொள்ளக்கண்ணா எப்பா காலையில் ஆன உடனே கல்லு கடை எங்க இருக்குதோன்னு தேடுறான்ப்பா.
ஆ ஆ ஆ
திருடனுக்கு போனவன் மதியம் 12 மணி ஆனா போதுன்றாப்பா.
ஓஹோ, கரெக்டாக டைம் அதான் பார்த்துக்கோ பாரு.
பாருப்பா, நொல்ல கண்ணுக்கு ஏறிச்சப்பா.
கண்டிப்பாக அம்மா.
நொண்டிக்கு 108 குடும்பம் இருக்கப்பா.
ஆமாம்.
நொல்லையனுக்கு எப்பா என்ன பண்றான்?
ஆ, எங்க இருக்கு கண்ணு?
12 மணி ஒயின் ஷாப் திறக்கிறானோ இல்லையா தெரியலப்பா. இப்போ தான் முன்னால் உட்காந்துக்கிறான்.
கடையில் உக்காந்துக்கிறான். அதான் கடையில் உட்காந்து முன்னாடி.
இந்த பாரு, சாயங்காலம் ஆன உடனே அப்பா சாராய கடையனே தான் பேசியிருக்கிறான்ப்பா.
ஆ ஆ வீட்டு.
ஆயா
ஆ
பாருப்பா, உள்ள இருந்து பாருப்பா.
ஆமாம்.
எப்பா இவங்கிட்ட இன்னொரு நாளைக்கு வாழவே கூடாது.
ஆ
எப்பா இவங்கிட்ட இன்னொரு நாளைக்கு வாழக்கூடாது, இந்த உயிரை நம்ம வச்சிருக்க கூடாது.
ஆமாம். ஆ ஆ ஆமாம்.
எப்பா எப்பா இவனா கூட இருக்கலாம் செத்து போலான்னு சொல்லிட்டு என்ன தெரியுமா பண்ணேப்பா?
என்ன பண்ண?
எப்பா நான் துளசியில கயிறை போட்டேன், தூர போய் குந்திருந்தேன்.
ஆ
துளசியில கயிறை போட்டேன், தூர போய் குந்திருந்தேன். மாயா போன என் உயிரே என்னை விட்டு போகலையே. எப்பா இவனா கூட அந்த நொலைனா கூட வாயவே கூடாதுன்னு எப்பா.
ஆ ஆ ஆ
தூரத்துல கவரு போட்டு தூரம் போய் வந்து அப்புறம் உயிர் போக மாட்டேங்குதுப்பா.
ஏவா செங்க முடத்த கண்ணு செங்க முடத்தா போடுவா.
காது முட்டை, காது முட்டை தோளத்தில் கவர் போட்டு கீழே ஒரு சூள் ஒன்று போட்டுக்கின்னு அதில் ஏறி பாரு சுருக்க போட்டு இந்த சூள் வச்சுட்டா கண்டிப்பாக உயிர் போவோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ உனக்குலாம் அறிவிக்குது இல்லைடா கனவு பண்ணுறியா?
ஏன்டா?
ஒரு வேளை அப்படி நான் இறுங்கி செத்து புட்டுனா கைத்து தொண்டை கண்டை இறுங்கி போச்சுன்னா ஒரே சக்கா தெய்வம் நினைக்கிறா.
ஆ ஆ ஆ ஐபடா நாயூருமா நாயூருமா
ரத்தத்தை வேற ரத்தம் கத்த வந்துச்சுன்னா ரத்தம் ஒரு வேளை வருதுன்ட்டு பக்கத்துலேயே கட்டி பிடிச்சி செய்ய மாட்டாங்க.
தரோ.
அதனால எப்பா அப்போ அந்த எப்படி தெரியுமா?
ஆ கைத்து வயிற்றுக்குன்னு.
எப்பா எப்பா நான் என்ன பண்ண தெரியுமா?
ஆ ஆ ஆ ஆ ஆ
எப்பா நொலையிட்டு வாயக்கூடாது. எப்பா நான் முட்டிங்காலு தண்ணியில 3 நாளா குந்திருந்தேன். முட்டிங்காலு தண்ணியில 3 நாளா குந்திருந்தேன். ஐயா போன என் உயிரே என்னை விட்டு போகலையே. எப்பா இந்த நொல்லைகிட்ட இன்னொரு நாளைக்கு வாழவே கூடாது, உயிரே வச்சிருக்க கூடாது எப்பா அந்த பூமியில அப்படின்னு சொல்லிட்டு முட்டிங்கால் தண்ணியில போய் 3 நாளா உட்காந்துக்கிறேப்பா.
ஆ வாழக்கூடாது. ஆமா. ஆ
ஏகப்பட்ட தண்ணிமா,
கேளு அந்த பொம்பளை கேளு.
ஆ
முட்டிக்கால் தண்ணி போய் உக்காந்தா,
ஏகப்பட்ட தண்ணியா.
உயிரே போக மாட்டேங்குது.
முட்டிக்கால் தண்ணி உக்காந்தாங்க உயிர் போமா?
ஆ எப்படி பின்ன போவான்?
ஆ ஒரு கல்லுகளை இடுப்புல கட்டிக்கிட்டு ஏன்னா ஒரு ஒரு குளமோ ஒரு கிணறோ பார்த்து குச்சின்னா கண்டிப்பாக உயிர் போக வரைக்கும்.
ஆ ஆ ஆ உனக்கு அறிவிக்குதா இல்லை கன்னடம் போறதையா? நீ ஒரு அப்பனா நீ ஜென்மத்தில் என்னடா வச்சுக்கிற?
ஆ
எப்பா ஒரு வேளை அப்படி நான் கிணத்துல குச்சேன்னா சளி கிளி பிடிச்சிக்காதியா?
சொல்லுமா. ஆ ஓஹோ, நல்லா பாப்பாதாம்மா அப்பா.
சளி பிடிச்சினே
ஆ உண்மைதான்.
அப்படி திம்பன ஒரு சக்கால் உட்காந்து ஆய்வார் நினைக்கிறேன்.
கஞ்சி கூட யாரும் வர மாட்டாங்க.
உட்காரவே மாட்டாங்க. இவ சளி கோழியாட்டம் திம்புறா, இவளா கூட நம்ம உட்காந்து ஆகக்கூடாதுன்னு ஆய மாட்டாங்கப்பா.
ஆமா. ஆ
அண்ணன் என்ன தெரியுமா பண்ண சேர்த்து பண்ண
ஆ
என் கொப்பரை கட்டிக்க.
எப்பா பொட்டுக்கல்ல நல்ல வெள்ளம் 8 நாளா தின்னு பார்த்தேன்.
ஆ
ஒட்டுக்கல்ல நல்ல 8 நாளா தின்னு பார்த்தேன். ஐயா போன என் உயிரே என்னை விட்டு போகலையே. எப்பா நல்ல வேலை 8 நாளா சாப்பிட்றப்பா.
ஒட்டுக்கல்ல தூத்து தான் போயிருக்கும்.
கணவனும் கொஞ்சம் சொல்ல உன்ன
இது தூத்து தான் போயிருக்கும். பின்ன அது என்ன
8 நாளா சாப்பிட்றப்ப உயிர் போலையே. என்ன பண்ணப்பா?
போமா அது?
என்ன பண்ணமுண்ணா?
பால்டல் குடிக்கணும்.
பால்டாலு.
ஓ நேரா பால்டாயில் வாங்கி கொடுக்குறேன்ற.
ஆமா ஆமா.
உனக்கு அறிவு இல்லை, அந்த ஆளுக்கு அறிவு இல்லை.
ஏன்?
ஒரு வேளை நேராக அக்ரோ சர்வீஸுக்கு போயிட்டு ஒரு 100 கிராம் 10 கிராமோ ஏதோ ஒன்று வாங்கி சாப்பிட்டுனா அப்படியே சாப்பிட்டுன்னு தெரிஞ்ச உடனே பிய காசு குத்துவாடா கம்யூனிட்டியா.
ஆ ஆ ஆ செஞ்ச உடனே வாங்கி ஊத்திக்கா.
ஓ
எப்பா இன்னும் என்ன பண்ண தெரியுமா?
ஓ ஆ ஆ ஆ
எப்பா எப்பா அவனா கூட வாழவே கூட. எப்பா கரண்ட் இல்ல கம்பியில 8 நாளா கைய வச்சேன்.
பாய்.
கரண்ட் இல்ல கம்பியில 8 நாளா கைய வச்சேன். ஐயா போன என் உயிரே என்னை விட்டு போகலையே. எப்பா கரண்ட் இல்லாத கம்பியிலப்பா நம்ம வெங்கடேசனுங்கிறார.
சொல்லுமா. ஆ
அப்பதான் மொத மொத கிணத்துக்கு சர்வீஸ் வாங்கி விட்டுருந்தாருப்பா.
ஆஹா ஆ ஆ
லைன் கொடுக்காத கட் பண்ணி விட்டுருந்தாங்க. 10 நாளாக கரண்ட் கொடுக்காதனால 8 நாளாக அந்த கம்பியில பிடிச்சி வச்சுக்கிறேன்.
அதுதான் கை வச்சேன். பிடிச்சிட்டு பிடிச்சி வந்தா நீ போயிட்டுன்ட்டு
பிடிச்சினே இருக்கிறேன், உயிர் போயிட்டுன்ட்டு போகவே மாட்டேங்கப்பா.
சூப்பர் பொண்ணு பார்த்துக்கிறா நீ.
போமா. கிரண்டுக்கிற கையில் வச்சா இருக்கும்.
அவருக்கும் சளிச்சு போய் அடிச்சு என்ன.
ஆ முடிட்டாரா? ஏமா அம்மா தெருவ பேசுறியா? கிரண்டுக்கிற ஒயரில் கையில் வச்சா கண்டிப்பாக உயிர் போயிருக்கும். சும்மா இருக்கிற ஒயரில் இப்போ கை வச்ச உயிர் போமா?
உனக்கு அறிவிக்குதா இல்லையா?
ஏன்
உனக்கு அறிவிக்குதா இல்லையா?
என்ன போட்டு சாகுன்னு சொல்றேன்.
எப்படின்னு கேளு.
ஆ ஆ
ஒரு வேளை இந்த கரண்ட் கீரத்துல போய் பிடிச்சி சுத்தமா கீரை இப்பயே சப்பையாக்குற.
ஆ ஆமா.
ஒரு வேளை இன்னும் சுத்தமா சப்பையா ஆயிட்டுனா இவன் பக்கத்து வீட்டு காட்சி கிடையாது, எவ்வளோ தெரியலக்கா அப்படின்னு எவ்வளோ ஐவால பக்கத்துல உட்காந்து.
ஆ ஆ தெரியல போற காஞ்சி போயிடுது. யாரும் அறிய மாட்டா.
எப்பா இன்னும் என்னப்பா?
போதா இருமா போதெல்லாம்
ஆ
ஏய் வேலைக்காரண்ணா, நேரம் கேட்டுக்கிற ஒரு ஜாட்டி இருந்தா
ஒரு ஆள் ஆ
எப்பா
ரொம்ப இல்லையே.
ஒன்றும் இல்லையா? அது என்ன பண்ணுறது?
எப்பா நான் எப்படி தெரியுமா?
ஒவ்வொரு தாரமும் கொடுத்திருந்தா அது.
எப்பா எப்பா நான் மதுரையிலே வாக்கப்பட்டு என்ன வச்சிருந்த என்னப்பா நான் மதமேறி விடு வந்தேன்.
ஆ சொல்லுமா. மாட்டா பேரு விடு வந்தேன்.
எப்பா நான் கோவையிலே வாக்கப்பட்டு என்ன வச்சிருந்த என்னப்பா நான் கொய்த்து போய் விடு வந்தேன்.
ஏய் நான் கொய்த்து போய் விடு வந்தேன்.
எப்பா நான் சென்னையிலே வாக்கப்பட்டு என்ன வச்சிருந்த என்னப்பா நான் சென்னையாகி விடு வந்தேன்.